திருச்சிற்றம்பலம் இஸ்மையை போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் மிதின ராசிக்குண்டான மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் மிதின ராசி ராசி அதிபதி புதன் உங்களை ஆளக்கூடிய கிரகம் புதன் அவரே நான்காம் அதிபதியும் ஆகிறார் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டா ராசி அதிபதி வக்ரகிதி அடைகிறார் என நீசமாயிருந்தார் நீசமாயி மிதனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கிறது உங்கள் பேச்சுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் இருக்குது வீடு மனை சொத்துக்கள் ஒரு விரயங்களை கொடுத்தது அதே போல பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் வரக்கூடிய இடம் கொஞ்சம் லாக்கானது என்ன பண்ணுறதுனே தெரியலையே தொழிலும் கொஞ்சம் நஷ்டமாகிற மாதிரி இருக்கிறது பேச்சுக்கு மரியாதையே இல்லையே அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே கொஞ்சம் இந்த மாதங்கள் நடந்திருக்கும் ஆனால் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீசம் பெற்ற கிரகம் பக்ரமாகுது ஒரு ஜாதகத்துல நீசம் பெற்ற கிரகம் வக்ரமானால் உச்ச பலனை அடைந்தே தீரும் அப்படிங்கிறத மாற்றமே இல்லை இது வந்து நம்ம பிளஸ் இன் டூ மைனஸ் மைனஸ் இப்போ நம்ம பிளஸ் இன் டூ பிளஸ் பிளஸ் அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா இது போல ஒரு ஃபார்முலா தான் இது ஜாதகத்தில் நீசம் பெற்ற கிரகம் வக்ரமானால் உச்ச பலனை அடைந்தே தீரும் அப்ப உங்கள் ஜாதகத்தில் பாருங்க உங்கள் ஜாதகத்தில் யாராவதுக்கு புதன் நீசமாக இருக்கிறார் அல்லது பக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஜாக்பாட் தான் நீங்கள் நினைச்சது நடக்கும் பெயர்புகள் மதிப்பு வீடு மனை சொத்துக்கள் அதே போல வண்டி வாகனங்கள் அதன் மூலமாக வந்த செலவுகள் கொஞ்சம் குறையிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்துல வந்து உங்கள் ஜாதத்தில் பாருங்க புதனும் ராகும் சேர் சேர்ந்துருக்காரா அப்போ கொஞ்சம் படிப்பில் கவனமா இருக்கணும் கொஞ்சம் மந்த நிலையை குடி கொடுக்கும் படிப்பு படிக்க முடியாது எவ்வளவு படிச்சாலும் மறந்து போயிடும் நல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும் போய் பார்த்ததுக்கப்புறம் அங்கே எழுதவே முடியாது அதே போல் பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா புதன் ராகு சேர்க்கை அப்படிங்கறது பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலையில் பிரச்சனைகளை கொடுக்கும் எதிர்பார்த்த ஜாதகத்திலே புதன் ராகு சேர்க்கை இருந்ததுன்னா படிப்பு தடையை கொடுத்துருக்கும் அல்லது நல்லா படிச்சுருந்தீங்கனாலும் படிப்புக்கு உண்டான வேலையை கொடுத்துருக்காது இந்த ரெண்டு விஷயத்துல கண்டிப்பாக ஏதோ ஒன்று சிக்கியிருப்பீங்க அதில் மாற்றுக்கிறதே கிடையாது அப்போது இந்த புதன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து இது போல சில விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த மாதம் புதன் நீசமாய் வக்ரம் பெறும் பொழுது உங்க ஜாதல வக்ரமாக இருந்தால் மிகப்பெரிய யோகம் வக்ரம் இல்லைனாலும் கண்டிப்பாக ஏதோ ஒரு அளவுக்கு யோகத்தை கொடுத்தே திரும்பும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்போ கூட யாரோட சேர்றாரு புதன் அப்படின்னா அஞ்சாம் அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரனோட சேர்கிறார் அங்க சுக்ரன் உச்சமாகி சுக்ரன் ராகு செயற்கையாகி பெண்கள்னால பிரச்சனை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கொஞ்சம் குழந்தைகளுடைய நிலை சரியில்லாமல் இருக்கிறது குழந்தைகள்னால கொஞ்சம் அவமானங்கள் ஏற்பட்டது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செஞ்சது இதெல்லாமே கடந்த மாசங்கள் நடந்திருக்கும் விரயங்கள் ஆனது இதெல்லாமே இருக்கும் இப்போ இந்த சுக்கரனும் வக்கரம் ஆகிறார் இந்த மாசம் முழுவதும் வக்கர கிதியில தான் இருக்க போகிறார் அப்போ உங்க ஜாதத்துல சுக்கரன் வக்கரமா இருக்குதான் பாருங்க சுக்கிரன் வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இம்போர்ட் எக்ஸ் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் மூலமாக பண வரவுகள் பயணத்தின் மூலமாக பண வரவுகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் குல தெய்வ அனுகிரகம் குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் உங்க ஜாதகத்துல சுக்கரன் வக்ரம் இல்லாம இருந்தால் கொஞ்சம் பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் வெளியூர் வெளிநாடு பயணத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் நடக்கும் ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க ஒரு முறைக்கு பல முறை வந்து யோசிங்க தேவையில்லாத விரயங்கள் பண்றதுக்குள்ளான வாய்ப்பை சுக்ரன் வக்கரமாக இல்லைன்னா நடத்தியே தீர்வார் அப்படிங்கிறது அமைப்பு இது உங்க ஜாதத்துல தனிப்பட்ட முறையில் அடுத்தது பாருங்க ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளேயே இருக்காரு இது உங்க ராசி உங்க ராசிக்குள்ளேயே செவ்வாய் அப்ப அப்போ ஆறுக்குடையவர் ராசிக்கு வரார் ரொம்ப மாசமா ரொம்ப வருஷங்களாக வேலையே இல்லாமல் இருந்தாலும் கூட வேலைக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் கடன் விலகிறது அதே போல பார்த்தீங்கன்னா ஆறு நாலு தொடர்பு ஏற்படும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு என்ன பண்ணி கொடுப்பாருங்க ஏதாவது ஹோம் லோன் வாங்குறது கேட்ட இடத்துல ஒரு எமர்ஜென்சி பணம் கிடைப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் ஏன்னா அவர் லாபஸ்தானாதிபதியும் வாங்குறாரு இல்லைங்களா அப்போ அதீத லாபங்கள் ஏதாவது ஒரு வழியில் லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் அங்கேதான் இருக்க போயிடறார் அப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்றீங்க ஒரு லோன் ப்ராசஸ் பண்றீங்க அல்லது வந்து வேலைக்கு ஏதாவது அப்ளை பண்றீங்க அதுவும் இப்ப இருக்கக்கூடிய இருந்து நல்ல வேலை வாய்ப்புகள் நல்ல வருமானத்தோட வரக்கூடிய ஒரு வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் பிளான் பண்றீங்கன்னா தைரியமாக பிளான் பண்ணலாம் நிச்சயமாக நடந்தே திரும்ப இந்த மாதம் முழுவதும் லாபம் சார்ந்த விஷயத்துல குறைவில்லாம இருக்கும் உண்மை அடுத்தது பாருங்க இயற்கையாகவே பன்னிரண்டாம் வீட்டுல இருந்து சுப விரயத்தை கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு ஏன்னா சுபகிரகம் பன்னிரெண்டாம் வீட்டுல சுப விரயங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கறது அமைப்பு அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் அப்ப பத்துக்குடையவரும் ஆகி குரு குரு பன்னிரெண்டு நிற்கும் பொழுது கண்டிப்பாக தொழில் ரீதியாக

சொல்லக்கூடிய விஷயத்தை நல்லா கூர்ந்து கவனிச்சுக்கோங்க இதுதான் உங்க உங்களுக்கு வரக்கூடிய தொழில் லாங் நீங்க செய்யக்கூடிய கருமாக்குண்டான விஷயங்கள் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க அப்ப அடுத்தது பாருங்க இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு மூணாம் அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டுல இருந்துட்டு இருந்தா இப்போ பதினாலாம் தேதிக்கு மேல பத்தாம் வீட்டுக்கு போகிறார் அப்போ பதினாலாம் தேதிக்கு மேல உங்களுடைய பிளானிங் எல்லாமே வச்சுக்கோங்க நல்ல நல்ல விஷயங்கள் ஒரு முயற்சிக்குள்ளானது ஒரு ப்ராஃபிட் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பதினாலாம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிறத விட பத்தாம் வீட்டுல போய் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கறதையும் நம்ம எடுத்துக்கணும் அப்போ அவரே உங்களுக்கு சுக்கரன் ராகு அங்க சேர்க்க இயற்கையாகவே இருக்கு அடுத்தது சூரியனும் அங்கே போய் சேர்றார் சூரியன் ராகு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதகிலிருந்து இருந்தாலே ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல தடையாகிறது மதிப்பு மரியாதை குறையிறது பித்திரு தோஷங்கள் ஏற்படுறது தந்தை வழி உறவுகள் மூலமாக ஒரு சொத்து கிடைக்காம போறது தந்தை மூலமாக எந்த ஒரு உதவிகளுமே கிடைக்காம இருக்கிறது அவர்களுக்கு உங்கள் மூலமாக எந்த உதவியும் கிடைக்கிறது இல்லை உங்களுக்கு அவங்க மூலமாகவும் எந்த உதவியும் கிடைக்கிறது இல்லை சூரியன் ராகு ஜாதகத்தில் இருந்தால் நடக்கும் இப்ப அதே காம்பினேஷன் வரப்போகுது அப்போ கொஞ்சம் தந்தைக்கு உங்களுக்கு தந்தை வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் ஒரு சொத்து சொன்னா ஒன்பதாம் அதிபதி சனி அங்க போய் நிக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே கண்டிப்பா உண்டு இந்த மாசம் ராகு சனி ஜாதகத்தில் சேர்க்கை ஏதாவது சேர்க்கை இருந்தால் கொஞ்சம் கவனமா இருந்து போங்க ஏதாவது தந்தை வழியிலேயோ தந்தை வழி மூலமாக வரக்கூடிய பித்திர தந்தை வழி மூலமாக வரக்கூடிய உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நிறைய ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம் அப்ப ராகு இங்க மே மாசம் பதினெட்டாம் தேதி கீழே இறங்குற வரைக்கும் ப்ராப்ளம் நடக்கத்தான் செய்யும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை அடுத்தது அதே போல பாருங்க சனி சூரியன் சேர்ந்தா வேலையில பிரச்சனைகளை கொடுக்கும் ராகவோட சேரும் பொழுது உங்க கூட வேலை செய்யக்கூடியவர்களை எக்காரணத்தை கொண்டு நம்ப கூடாது ஏதாவது ஒரு வழி வகையில் உங்களை காலம் உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அதனால உங்களுடைய வேலைகளை நீங்களே செஞ்சுக்கோங்க உங்களுடைய கடின உழைப்பை நீங்களே செய்யுங்க உங்களுடைய வேலையை யாருக்கும் பகிர்ந்து கொடுக்காதீங்க சனிதான் வேலையாள்னு சொல்றோம் நம்ம செய்யக்கூடிய வேலை எல்லாமே சனிதான் அப்போ உங்க வேலையை யாருக்கும் பகிர்ந்து கொடுக்க கொடுக்காதீங்க கொடுத்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்து அது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கும்னால வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சோ முழுக்க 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 மிதன ராசிக்கு பத்தாம் இடத்துல ஐந்து கிரக கூட்டு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு வகையான தொழில் ரீதியான ஒரு யோகத்தை ஒரு ப்ரொமோஷன் டிரான்ஸ்பர் சம்பந்தப்பட்டது கடின உழைப்ப போட்டு பெயர் புகழ் வாங்குறதாக இருந்தாலும் கூட இங்க இது வந்து ராகு ஒரு வக்கர கிரகம் சுக்கரன் வக்கரமாகுது புதன் வக்கரமாகுது சூரியன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு கடினமான ஒரு டிராபேக் கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கையாக இருக்கிறதுனால ஒரு முறைக்கு பல முறை எந்த விஷயங்கள் செய்தாலும் இந்த மாதம் யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை இதை பார்த்துட்டு நெகட்டிவா சொல்றேன்னு சொல்லாதீங்க எச்சரிக்கையா ஒன்னு எச்சரிக்கையான ஒரு பதிவா கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம் அதே போல தினராசிக்கு இந்த மாதம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 ஆஞ்சநேயருடைய வெளிப்பாடு உங்களுக்கு பெரிய இருந்து காப்பாற்றி கொடுக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது கொஞ்சம் கடின உழைப்பை போடுங்க யாரையும் நம்பாதீங்க இதுதான் பரிகாரம் இந்த மாதத்திற்கு உண்டானது நன்றி இன்னும் நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் சித்தம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ சரணம்